13579 0. அது ஒரு 3 நிமிஷம் ஆகுண்ணா. சிங்கிள் வச்சா வந்துடும். கேட்டன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும்போது கண்டுபிடிச்சிருவாங்க. நம்பரை வச்சிருந்தா அப்போ அதுக்கு எதிர்மாற நம்பர் வச்சிருப்பாரு. பேக்கை தூக்கிட்டு போயிட்டானா? ஃபேன்டா எல்லாம் இருந்துச்சு. சும்மா சாப்பிட்டு போகிறதுக்காண்டி தான் டவுசர் போச்சு.
Erode Periyar 2 புள்ளியை பெற்று முன்னணியில் உள்ளனர். இன்னும் வெள்ளக்கோயில் ஒரு புள்ளியும் தொடங்காமல் இருக்கின்றனர். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை.
அண்ணா போனஸா? அண்ணா போனஸா பாயிண்ட் மட்டுமா? போனஸ் இல்லை.
அது
மிகவும் அருமையான சூப்பர் ரைடு. 4 புள்ளிகள் வெள்ளக்கோயில். ஈரோடு Periyar 2, வெள்ளக்கோயில் 5. வெள்ளக்கோயில் 5, Erode Periyar 2. Raider 2 point Erode.
காலைல வந்துருந்தீங்கன்னா குட்டி கிளமெண்ட்டை பார்த்துருக்கீங்க. பார்த்தீங்களா? குட்டி கிளமெண்ட்டு பார்த்தீங்களா? பின்னாடி உட்காந்து
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளக்கோயில். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளக்கோயில் 6, தந்தை Periyar ஈரோடு 4. தந்தை Periyar ஈரோடு 5, வெள்ளக்கோயில் 7. மிகவும் சிறப்பான ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சூப்பர் டேக்கல் வருமா? Super tackle 2 point தந்தை Periyar ஈரோடு. அருமையான புடி.
உங்ககிட்ட இருந்தா
7-7, ஈரோடு 7, வெள்ளக்கோயில் 7. மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். அருமையான புடி வெள்ளக்கோயில். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளக்கோயில். 8-7, வெள்ளக்கோயில் 8, ஈரோடு 7. மிகவும் அற்புதமான புடி. Super tackle 2 point Erode. Erode 9, Vellakoil 8. மிகவும் வெள்ளக்கோயில் 8, ஈரோடு 9. வெள்ளக்கோயில் 8, ஈரோடு 9.
என்ன வரல நீங்க இப்போ பிஸி.
<laughs> மீண்டும் ஒரு புள்ளி வெள்ளக்கோயில் 9-9. மீண்டும் ஒரு புள்ளி ஈரோடு. மிகவும் சிறப்பான ஆட்டம் ஈரோடு மற்றும் வெள்ளக்கோயில். சூப்பர் டேக்கல் கிடைக்குமா ஈரோடு அணிக்கு? Super tackle 2 point Vellakoil.
லைன்ல இருக்கியா? 90 47. என்ன ப்ராப்ளம் ஆகுது? இன்னொரு 90 40 பண்றியா?
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை
44.
உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். உடனடியாக தனது இரு குழுக்களையும்
நான் கொடுத்தேன்னு சொல்லாத.
வெள்ளக்கோயில் கோ யூனிக். மீண்டும் ஒரு புள்ளி வெள்ளக்கோயில். 11 வெள்ளக்கோயில், ஈரோடு 12. தம்பி தம்பி லைன் நம்பர் நின்று இருக்கிறாங்க, அதுக்கு தான் நின்று இருக்கிறாங்க தம்பி. தம்பி லைன் நம்பர் உங்களுக்கு அதுக்கு தான் நிக்க சொல்லிட்டு இருக்கிறோம். தம்பி அம்பையர் கிட்ட யாரும் வாக்குவாதம் வேண்டாம். Vellakoil 1 point, Erode 2 point.
ரெண்டு பேரும் காமிச்சிட்டாங்க.
ஒரு ஆள் அவங்க கண்ணில் கண் போட்டாலே ஒரு ஆள்.
ஈரோடு 15, வெள்ளகோயில் 12. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக தனது இருக்குழுக்களையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1 பாயிண்ட் வெள்ளக்கோயில். 1ஆம் நம்பர் அவுட்.
என்ன இவ்வளவு பரபரப்பா இருக்குது?
13 வெள்ளக்கோயில், ஈரோடு 15. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு. 16 வெள்ளக்கோயில் 13. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக தனது குழுக்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளக்கோயில்.
பேசுற டீம்ல எல்லாரும் கத்துவாங்க.
ஈரோடு 16, வெள்ளக்கோயில் 14. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Erode. First half first time out. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக களம் காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா போனஸ் பிளஸ் ஒன்று தான் கொடுத்தீங்களா? எனக்கு ரெண்டு வரல காமிச்சிங்க. நான் அப்பவும் கேட்குறேன், ஒருத்தர் தானே விட்டு என்ன கணக்கு கொடுக்குறேன்? ரெண்டு வரல
அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடன் தாராபுரம் மருது SPORTS கிளப் வெள்ளக்கோயில். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி இரு அணி சம பலத்துடன் விளையாண்டு கொண்டிருக்கின்றன. மிகவும் first half first time out Vellakoil.
என்ன ஆட்டம்யா?
ஆட்ட
நீங்க ரெண்டு வரல காமிச்சு.
இடைவெளியின் போது வெள்ளக்கோயில் 19, ஈரோடு 17. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடன் தாராபுரம் மருது பிரதர்ஸ் வெள்ளக்கோயில். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தமிழண்டா ஜூனியர்ஸ் வெள்ளக்கோயில், இளைஞீலா SPORTS கிளப் KKV.
இல்ல இல்ல இல்ல, இந்த கிளாஸ் எனக்கு தெரியும். ஆனா இந்த காமிக்குது 3 பாயிண்ட் போட்டு விட்டோம். அதனால அவனுக்கு இப்பதான் நான் கம்மி பண்ணேன். போன கொடுத்தா ஒரு நாலு தடவை நீங்க எட்டி பார்த்துருக்கீங்களா? அது உங்களுக்கு ரைட்டு வச்சுக்கிற
முன்னாள் KABADDI விளையாட்டு வீரர் பிளேந்திரன் அவர்கள் பிசி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். மிகவும் அற்புதமான ஆட்டம். வெள்ளக்கோயில் 19, ஈரோடு 17. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை, உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம்.
அவங்க ரெண்டு பேரும் உள்ள இறங்குனாங்க, அது தெரியுங்களா உங்களுக்கு? ரெண்டு பாயிண்ட் காமிச்சா ரெண்டு பேரும் தான் இறங்குனாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாங்க.
வெள்ளகோயில் 19, ஈரோடு 17. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை, உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம்.
அப்போ ஒருத்தனுக்கு அந்த எலும்பு அப்படியே தூக்கிட்டு நின்றுச்சு, சதை எதுவும் கிழியாம எலும்பு மட்டும் விலகிருச்சு.
மேடத்தை முட்டி இந்த பக்கம் வந்து கேம அடிச்சு தூக்கி வெளியே போட்டானுங்க. போய் மரத்தை உடச்சிட்டு விழுந்தான். விழுந்துக்கிட்டேன், காலை பிடிச்சிக்கிட்டான், வலிக்கல. கையை வச்சு இப்படி தள்ளுனேன், அப்படியே இங்கே வந்துருச்சு. காலை உதறினேன், உதறி வெளியில திருப்பி வந்து கேம் விளையாடணும்.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை, உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடம் தாராபுரம், மருது பிரதர்ஸ் வெள்ளக்கோயில்.
கரெக்டு தானே? அப்ப நீங்க கொடுத்தீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. ஆமா, அப்படி காமிச்சு
ஆமா, நான் அட தூக்கத்துல போனஸ்ன்னு சொன்னேன் அவனுங்கள்ட்ட. டேய் போனஸ் ஒன்று மிட்லைன் கிராஸ்டா ரைடர் அவுட்ரா ரெண்டு அந்த பக்கம் ஒன்றுடான்னு அப்படி சொன்னேன் நான்.
ஆனா விரல தப்பா காமிச்சிட்டீங்க. அதுல என்ன இருந்தா அவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. நானும் பாயிண்ட் கொடுத்தேன். இவன் எத்தனை பேர் போனா நான் கவனிக்கல, அவனுங்க பார்த்துருந்தானுங்க.
இந்த டீம் மேட்ச் எல்லாம் என்ன சார் பர்ஃபெக்டாக உதறது போங்க. நல்ல டீமானா அவன் நம்மளை கேள்வி கேட்பான். அப்போ நம்ம ஒழுங்கா ஊதி ஆகணும்.
நான் மேட்ச் டைட்டா போகுதுல.
கட்டக்குடி வரல, நம்ம பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி வந்திருக்கிறாங்க.
கட்டக்குடி வந்துட்டாங்கண்ணா. ஆ உள்ளதான் இருக்காங்க பாத்தீங்களா?
நான் பார்த்தேன், இவரு போனாரு,
அருமையான புள்ளி ஈரோடு.
ரமேஷ் வண்டியில போனாரு.
ரமேஷ் நைட்டே வந்துட்டாப்ல. அவரு 2 மணிக்கு வந்தா, ஃபைனல் முடியும் போது வந்தாப்ல.
பஸ் 24 மணி நேரம் இருக்குப்பா. பஸ் 24 மணி நேரம்.
ஈரோடு ரோட்ல
இப்போ எங்க
மிகவும் அற்புதமான ஆட்டம். வெள்ளக்கோயில் 19, ஈரோடு 20.
திருச்சி பஸ் எல்லாமே இங்க நிற்கும். அதே மாதிரி இங்கிருந்து திருச்சி போகணும்னாலும்
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வேடிக்கையாரம்பாளையம் உடனடியாக தங்களது குழுக்கை ரெடியாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பக்கம் திருச்சியில இருந்து கரூர்ல இருந்து எங்க
அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடன் தாராபுரம் மருது பிரதர்ஸ் வெள்ளக்கோயில்.
நீ கரூர் போய் மதுரை போகிறதுனாலும் போகலாம்.
அப்படியே போகலான்னு இருக்கேன்.
இது வர ரெண்டே பஸ்.
ரெண்டே பர்சன்ட் இல்லை, ட்ரெயின் கிடைக்குன்னு பார்க்குறேன். ட்ரெயின் தான் ஜல்லுன்னு நம்ம வாட்டில் தூங்கிட்டு போயிடலாம் நீட்டாக, ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
ஆ ஆமாம் ஆமாம், அது பார்த்துக்கலாம். நான் ட்ரெயின் ஃப்ரீயாக இருக்கணும். சண்டே பிஸியாக இருந்தால்
மீண்டும் ஒரு வெற்றி, போனஸ் +1 வெள்ளக்கோயில்.
ட்ரெயின் எத்தனை மணிக்கு போகுதுப்பா?
21-20.
திருப்பூர்ல இருந்து பார்த்துப்பா. திருப்பூர்ல இருந்து
பாருங்க,
ஜேம்ஸ் கீழே பாரு ஜேம்ஸ்.
மதுரைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு மட்டும்தான் காலைல 7 மணிக்கு.
மீண்டும் super raid
junction
Erode, super raid 3 point.
ஒரே ஒரு ட்ரெயின் தானே இருக்குங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்.
ஈவினிங் டைமா?
Vellakoil 21, Erode 23. மிகவும் அற்புதமான ரைடு, 2 பாயிண்ட் வெள்ளக்கோயில்.
2:40க்கு ஒரு வண்டி இருக்கு.
சம பலத்துடன் சம புள்ளியுடன் ஈரோடு மற்றும் வெள்ளக்கோயில் அணியினர் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கின்றனர்.
நைட்டு 8 மணி தான் அது.
நைட்டு 8 மணிக்கு தான் இருக்கு.
அருமையான ரைடு,
ஈரோட்ல இருந்து இருக்காங்க.
ஈரோட்லேருந்து இருக்கும்ண்ணா.
2 பாயிண்ட் ஈரோடு.
மங்களூர் போகிற ட்ரெயின் ஒன்று இருக்கும்.
தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக இரண்டாவது மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈரோடு 2 மணிக்கு. அதை விட்டா இந்த திருப்பூர்
மீண்டும் ஒரு புள்ளி வெள்ளக்கோயில். 24-25. சாய்ஸ் இரண்டாவது ஆடுகளத்தில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான புள்ளி, 2 + 2 4 பாயிண்ட் ஈரோடு.
களம் இரண்டில் களம் காண வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கரூர்ல இருந்து நிறைய ட்ரெயின் இருக்குது.
தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக களம் இரண்டில் களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுதான் 6 மணிக்கு
தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பாகும். அருமையான புடி ஈரோடு.
6 மணிக்கு ட்ரெயின், 10 மணிக்கு போவோம்.
கூடல் நகர் ஜங்ஷன் நேரம் இப்போ எப்படியும் கிராசிங் இருக்கும் வேறு நாள்.
இல்லை 4 மணி நேரம்.
வெள்ளக்கோயில் 24, ஈரோடு 30. களம் இரண்டில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி களம் ஒன்றில் திராவிடன் தாராபுரம்.
3 மணி ட்ரெயின் வந்து
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
அது வந்து
களம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கரூர், ஈரோடு, திருப்பூர்,
அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடம் தாராபுரம் மருத பிரதர்ஸ் வெள்ளக்கோயில் களம் ஒன்றில்.
செங்கோட்டை எக்ஸ்பிரஸ். ஆனால் அது பார்ட்டிலே கேன்சல்னா
களம் இரண்டில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக மையத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து களம் ஒன்றில் மருத பிரதர்ஸ் வெள்ளக்கோயில் திராவிடன் தாராபுரம் உடனடியாக களம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bonus point Vellakoil.
இங்கேருந்து தாராபுரத்துக்கு பஸ்
தெரியல. இங்கே மூலனூர் இருக்குல்ல, மூலனூர் ஏதோ ஒரு ஊர் இருந்துச்சு. இந்த சைடு இருக்குல்லண்ணா ஒரு ஊர்.
Super raid, bonus plus 2 point Erode.
லோக்கல்ல
கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். ஈரோடு 34, வெள்ளக்கோயில் 25. மீண்டும் ஒரு புள்ளி வெள்ளக்கோயில். 26 வெள்ளக்கோயில், 34 ஈரோடு.
3 பஸ் மாறுங்க. இங்கிருந்து ஒட்டன்சத்திரம்
ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஆரப்பாளையத்துக்கு அடுத்தடுத்து பஸ் இருக்குண்ணா.
ஹலோ மாப்பிள்ள, தீத்தாம்பலத்து மாப்பிள்ள, தீத்தாம்பலத்து மாப்பிள்ள, பின்னாடி இருக்க கூட்டுறாங்க.
களம் இரண்டில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். மிகவும் அற்புதமான புள்ளி ஈரோடு. மீண்டும் ஒரு புள்ளி ஈரோடு. ஈரோடு 35, வெள்ளக்கோயில் 26. கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். 35 ஈரோடு, வெள்ளக்கோயில் 26.
4-2 மேட்சே நடக்கல நண்பர்களே. ஜிசிஎம் வரல. அவங்க நேற்றுக்கு சாம்பியன்ஷிப்பில் செகண்டு.
சார் மீடியா சார் 35 சார்.
ஒரு கோர்ட்டில் மட்டும் தான் மேட்ச் நடக்குது.
களம் இரண்டில் களம் காண வேண்டிய அணி தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பாகும். அதனை அடுத்து விளையாட வேண்டிய களம் ஒன்றில் அதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடன் தாராபுரம் மருது பிரதர்ஸ் வெள்ளக்கோயில் களம் ஒன்றில்.
இப்போ இங்கேருந்து ஒரு 3 மணி கிளம்புனா கரெக்டாக இருக்குமாண்ணா?
மீண்டும் ஒரு அருமையான புள்ளி ஈரோடு 36.
இங்கேருந்து 3 மணி கிளம்புனா 5 மணி நேரம் ட்ராவல்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் இரண்டில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம். தம்பி இதுதான் உங்களுக்கு கடைசி அழைப்பு தம்பி. அடுத்து களம் ஒன்று
ரெண்டாவது கோர்ட்டில் இப்போதான் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்க போறாங்க. அது வந்து செட்டு கிடையாது, ஓப்பன்ல தான், லைவ் கிடையாது.
திராவிடன் தாராபுரம். மிக அருமையான போராட்டம், அற்புதமாக இருக்கிறது. கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு நல்லா விறுவிறுப்பாக உள்ளது. அருமையான போட்டி. Super tackle point 2. Vellakoil 28, Erode 36. தங்கமீன்கள் கோவை களம் இரண்டில் உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து களம் ஒன்றில் திராவிடன் தாராபுரம் மருது பிரதர்ஸ் வெள்ளக்கோயில் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் ரெடியாக தான் இருந்தோம்.
மிகவும் அருமையான புடி ஈரோடு 1. கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 1 நிமிட ஆட்டம். களம் இரண்டில் தங்கமீன்கள் கோவை உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம்.
தம்பி தங்கமீன்கள் களம் கண்டுள்ளனர். உழவன் SPORTS கிளப் வெடிக்காரம்பாளையம் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆளை உருவிட்டு போனா போயிருக்கலாம். இன்னொரு டச் ட்ரை பண்ணி
இந்த போட்டியில் தந்தை Periyar அணி ஈரோடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி திராவிடன் தாராபுரம் மருது பிரதர்ஸ் வெள்ளகோவில் உடனடியாக களம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் எதுவுமே பண்ணாம தானாவே இப்படி மாறிடுச்சு ஸ்க்ரீன். முன்னாடி
ஜேம்ஸ் ஜேம்ஸ்.
ஸ்க்ரீன் யூடியூப் பாரு, இது ஃபுல் ஸ்க்ரீனாக வருது. நான் எதுவுமே.